புனித அனீசியா இறையாட்சி மலர மறைசாட்சியாக மரித்தார். புனித அனீசியா இறையாட்சி மலர மறைசாட்சியாக மரித்தார். பேரரசர் மேக்சிமியனின் படை வீரர்தான் இவரின் உயிரை பறித்தார். புனித அனீசியா இறையாட்சி மலர மறைசாட்சியாக மரித்தார். பேரரசர் மேக்சிமிலியனின் படை வீரர்தான் இவரின் உயிரை பறித்தார். இவர் வாழ்ந்த காலம் மூன்றாம் நூற்றாண்டின் இறுதி. இவர் வாழ்ந்த காலம் மூன்றாம் நூற்றாண்டின் இறுதி. விண்ணையும் வியக்க வைத்தது இப்பெண்ணின் மன உறுதி. இவர் வாழ்ந்த காலம் மூன்றாம் நூற்றாண்டின் இறுதி. விண்ணையும் வியக்க வைத்தது இப்பெண்ணின் மன உறுதி. இவர் பிறந்தது கிரீஸ் நாட்டிலுள்ள தெசலோனிக்கா நகரம். இவர் பிறந்தது கிரீஸ் நாட்டிலுள்ள தெசலோனிக்கா நகரம். இறையரசை பறைசாற்றிய மறை சாட்சிகளில் இவரும் ஒரு சிகரம். இவர் பிறந்தது கிரீஸ் நாட்டிலுள்ள தெசலோனிக்கா நகரம். இறையரசை பறைசாற்றிய மறை சாட்சிகளில் இவரும் ஒரு சிகரம். இவர் ஒரு செல்வந்தர் வீட்டு செல்லப்பிள்ளை. இவர் ஒரு செல்வந்தர் வீட்டு செல்லப்பிள்ளை. ரோமானிய கடவுளை வழிபட மறுத்ததால் தான் வந்தது தொல்லை. இவர் ஒரு செல்வந்தர் வீட்டு செல்லப்பிள்ளை. ரோமானிய கடவுளை வழிபட மறுத்ததால் தான் இவருக்கும் வந்தது தொல்லை. இவர் ஒரு கன்னி துறவி. இவரும் விண்ணின் கருவி. இவர் ஒரு கன்னி துறவி. இவரும் விண்ணின் கருவி. இவர் ஒரு வீரமிக்க துறவி. இவர் ஒரு வீரமிக்க துறவி. நெஞ்சில் ஈரமுள்ள பிறவி. இவர் ஒரு கன்னி துறவி. இவரும் விண்ணின் கருவி. இவர் ஒரு வீரமிக்க துறவி. நெஞ்சில் ஈரமுள்ள பிறவி. இந்த அப்பாவி பெண்ணை பலாத்காரம் செய்ய துடித்தான் ஒரு பேகன் சிப்பாய். இந்த அப்பாவி பெண்ணை பலாத்காரம் செய்ய துடித்தான் ஒரு பேகன் சிப்பாயி. அந்த பேகன் சிப்பாயி இருந்தான் ஒரு தெரு நாய்க்கு ஒப்பாயி. இந்த அப்பாவி பெண்ணை பலாத்காரம் செய்ய துடித்தான் ஒரு பேகன் சிப்பாயி. அந்த பேகன் சிப்பாய் இருந்தான் ஒரு தெரு நாய்க்கு ஒப்பாயி. வேங்கையிடம் அகப்பட்ட புள்ளி மானாய் துடித்தார் இப்புனிதை. வேங்கையிடம் அகப்பட்ட புள்ளி மானாய் துடித்தார் இப்புனிதை. பல மன வலிகள் கொண்டது இப்புனிதையின் சரிதை. கிறிஸ்தவர்கள் அன்று தொடங்கி இன்று வரை கயவர்களால் தாக்கப்படுகிறார்கள்.
கிறிஸ்தவர்கள் அன்று தொடங்கி இன்று வரை கயவர்களால் தாக்கப்படுகிறார்கள். அவர்கள் வழிபடுவது உயிருள்ள கடவுள் என்பதால் தான் காக்கப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் அன்று தொடங்கி இன்று வரை கயவர்களால் தாக்கப்படுகிறார்கள். அவர்கள் வழிபடுவது உயிருள்ள கடவுள் என்பதால் தான் என்றும் காக்கப்படுகிறார்கள். புனித அனீசியாவின் பெற்றோர் புனித அனீசியாவின் பெற்றோர் இறந்தபின் தன் செல்வத்தையெல்லாம் ஏழைகளுக்கு இறந்தார். புனித அனீசியாவின் பெற்றோர் இறந்தபின் தன் செல்வத்தையெல்லாம் ஏழைகளுக்கு இறந்தார். தன் கற்பை பலிகடாவாக்கும் அற்ப வாழ்வையும் துறந்தார். புனித அனீசியாவின் பெற்றோர் இறந்தபின் தன் செல்வத்தையெல்லாம் ஏழைகளுக்கு இறந்தார். தன் கற்பை பலிகடாவாக்கும் அற்ப வாழ்வையும் துறந்தார். இவருக்கு மன நிம்மதி தந்தது தவமும் ஜெபமும். இவருக்கு மன நிம்மதி தந்தது தவமும் ஜெபமும். இதனால் மகிழ்ச்சியால் மலர்ந்தது இவரின் அகமும் முகமும். இவருக்கு மன நிம்மதி தந்தது தவமும் ஜெபமும். இதனால் மகிழ்ச்சியாய் மலர்ந்தது இவரின் அகமும் முகமும். தெசலோனிக்காவில் உள்ள புனித தேமெட்ரிஸ் தேவாலயத்தில் உள்ளது இப்புனிதையின் ஊனுடல். தெசலோனிக்காவில் உள்ள புனித தேமெட்ரியஸ் தேவாலயத்தில் உள்ளது இப்புனிதையின் ஊனுடல். அன்றே இவர் இறை இயேசுவிடம் பெற்றுக்கொண்டார் வானுடல். புனிதர்கள் வானுடலை பெறும் நிகழ்வுதான் புனிதர் பட்டம். புனிதர்கள் வானுடலை பெறும் நிகழ்வுதான் புனிதர் பட்டம். புனிதர்கள் சிரசை சுற்றி இருப்பதுதான் அவர்கள் பெற்ற புகழின் ஒளிவட்டம். புனிதர்கள் வானுடலை பெறும் நிகழ்வுதான் புனிதர் பட்டம். புனிதர்கள் சிரசை சுற்றி இருப்பதுதான் அவர்கள் பெற்ற புகழின் ஒளிவட்டம்.